ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். நேத்திக்கு நீங்கள் எல்லாரும் என்ன அன்பு மழையில் நனைய வச்சுருக்கீங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என்னோடய அன்பு மழையில் நேத்திக்கு நான் வந்து நீங்கள் வந்து என்னை வந்து நனைய வச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு விதையில் இவ்வளவு தூரம் ஒரு அன்பு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. விதை தரேன்னு சொன்னோன்னே அவ்வளோ பேரும் என்கிட்ட வந்து அன்பை பொழிஞ்சிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விதைகள் வந்து சேரும் வியூவர்ஸ், வந்து சேரும், வந்து சேரும், வந்து சேரும், கண்டிப்பாக வரும். என்ன நீங்கள் இவ்வளோ தூரம் ஒரு எவ்வளோ குரூப்லேருந்து என்னோடய நம்பரை, ஜெயாஸ் கார்டன் குரூப்லேருந்து என்னோடய நம்பரை நீங்கள் எடுத்து எனக்கு அவ்வளோ பேரும் நிறைய பேர் பேசியிருக்கீங்க. நேற்று ஃபுல்லாக எனக்கு இதுலேயே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது வியூவர்ஸ். இப்படி ஒரு அன்பு மழை நான் திடீர்னு நேற்றுக்கு எனக்கு கிடச்சதில் ரொம்ப சந்தோஷம். என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதைத்தான் நான் இன்றைக்கி சொல்ல விரும்புகிறேன். கேட்டிங்களா? என்னோடய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். என்னோடய வீடியோஸில் வந்து சமையல் இருக்கும், அப்புறம் வேறு என்ன சமையல், கோவில் சம்மந்தமாக எல்லாம் போட்டிருப்பேன். ரொம்ப எனக்கு எல்லோரும் நீங்கள் என்னோடய வீடியோஸை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட்டு நிறைய பேர் நேற்று சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நேற்றுக்கு வந்து என்னால் அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்ப முடியல. ஒவ்வொருத்தராக hi madam, hi sister, hi sister, hi sister அப்படின்ட்டு நான் வந்து நேற்றுக்கு வந்து எனக்கு சாப்பிடக்கூட டைம் இல்லை. உங்களோடது அவ்வளவுக்கும் நான் ஆன்லைன்லேயே தான் ஃபுல்லாக இருந்திருக்கேன். மத்தியானம் வரைக்கும் நான் ஆன்லைனில் தாங்க இருந்தேன். அதுக்கப்புறம் தான் போய் சாப்பிட்டுட்டு வந்தேன். ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன், அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன், அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து எனக்கு ஏகப்பட்ட கத்திரிக்காய் செடிகள்லாம் வந்து நிறைய இருக்காங்க. நான் போட்ட விதைகள்ங்க இதெல்லாம், உங்களுக்கு தரப்போகிற விதைகள் முள்ளங்கி, கத்திரிக்காய் இதெல்லாம் இருக்குது. கொத்தவரங்காய் வந்து நான் காமிக்கிறேன், நான் போட்டிருக்கேன். அப்புறம் இங்கே பார்த்தேன், இங்கே பாருங்கள், நான் போட்ட விதை என்னன்னு தெரியல, வந்தப்புறம் தான் தெரியும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்களையும் போகும்போது பார்த்துட்டே போகலாம். இன்றைக்கி ஏன் இவங்க வந்து ஒரு பூ தான் பூத்துருக்காங்க? இந்த ஃபிடில் பாருங்கள், காலம்புறம் நான் வந்த உடனே இவங்க ஃபிடில் வாசித்து என்னை வரவேற்பாங்க. என் கூட ரொம்ப நேரம் இவங்க பேசுவாங்கங்க. இவங்க யாருன்னு எனக்கு தெரியல, ஆனால் வந்து உட்காந்து கேளுங்க பாருங்க, பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசுவாங்க. நான் இவங்களை கவனிச்சுட்டே இவங்களோட ஃபிடில் வாசிக்கிறத கேட்டுட்டே நான் என்ன செய்வேன்னாக்க, கொத்தவரங்காங்க இங்கே பாருங்கள், நேற்று இதில் ஒரு பாட்டு போட்டிருந்தேன். கொத்தவரங்காய் தான் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்கு. இது வந்து கொத்தவரங்காய் செடிங்க, நான் உங்களுக்கு கொடுக்க போகிற விதை. நன்றி, வணக்கம். இங்கே இவங்களை அங்கே பாருங்கள், நான் பண்ணியிருக்கிற கூத்துகள். ஃபிடில் வாசிக்கிறேன்னு. நன்றி.